இப்போ வங்கதேசத்தில் நடக்கக்கூடிய அசாதாரண சூழல் வந்து இந்தியாவிற்கு சாதகமாக அமையுமா என்று தொடர்ந்து ஊடகங்கள் வந்து கேள்வி எழுப்பிட்டே தான் இருக்காங்க. நானும் நிறைய அதை பற்றி எழுதிட்டு இருந்தால் கூட உண்மையான நிலைமை அப்படி அப்படின்றது என்னன்னு சொல்லி சொன்னால், வங்கதேசத்தின் வரலாறை எடுத்துக்கொண்டால் அவர்கள் தொடர்ந்து பல பேரழிவுகளை சந்தித்து தான் வர்றாங்க. ஒன்று உள்நாட்டு கலவரமாக இருக்கலாம், ஆட்சி மாற்றமாக இருக்கலாம், அல்லது இராணுவ புரட்சியாக இருக்கலாம், அல்லது ஒரு இயற்கை பேரிடராக இருக்கலாம். இதையெல்லாம் அவங்க சந்திச்சுட்டு மீண்டும் மீண்டும் அவங்க வந்து அதை மீண்டு வந்து திரும்பவும் வந்து ஒரு நல்ல வளர்ச்சியை நோக்கித்தான் அவங்க போயிட்டு இருக்காங்க. அப் அதே மாதிரி தான் இதையும் நான் பார்க்குறேன். இது வந்து அவங்களுக்கு ஒரு டெம்பரரி செட்பேக். சீக்கிரமாக வந்து அவங்க அவங்களுடைய பழைய நிலைமையை அடைஞ்சு தன்னுடைய சீரான வளர்ச்சியை நோக்கி அவங்க பயணிப்பாங்க. ஆனால் இந்த இடத்துல திருப்பூருடைய அப்போ இப்போ மொத்தம் ஒட்டுமொத்த ஆயத்த ஆடை துறையை நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா ரெண்டு மூணு வகையாக பிரிக்கலாம். அதாவது ஓவன் கார்மெண்ட்ஸ் ஒன்று, ஜீன்ஸ் ஒன்று, மேன்மேட் ஃபைபர்னு சொல்லக்கூடிய ஆடைகள் ஒன்று, திருப்பூரில் உற்பத்தி ஆகக்கூடிய பின்னல் ஆடை ஒன்று. இது ஹண்ட்ரட் பர்சன்ட் cotton பேஸ்டு ஆடைகள். ஹண்ட்ரட் பர்சன்ட் cotton பேஸ்டு ஆடைகளை பொறுத்தவரை கடந்த ஆறு மாதத்திற்கு முன்பாகவே வந்து திருப்பூருக்கு சாதகமான சூழல்கள் வந்து வர துவங்கிவிட்டது. இங்கிருந்து பத்து வருடங்களுக்கு முன் வங்கதேசத்திற்கு சாதகமாக இருக்கிறது, எங்களுக்கு அந்த பத்து பர்சன்ட் டியூட்டி மிச்சமாகுதுன்னு போன ஐரோப்பிய நிறுவனங்கள் எல்லாம் மீண்டும் திருப்பூரை நோக்கி வர துவங்கியது ஒரு விஷயம். என்ன காரணம்னா, அந்த பத்து சதவீதம் வரியில்லா வர் வர்த்தக ஒப்பந்தம் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தோடு காலாவதியாக போகுது. அது மேலும் நீடிக்கப்படுமா அப்படின்றது வந்து ஒரு கேள்விக்குறி. நீடிக்கப்படாது அப்படிங்கிறது தான் பெரும்பாலானவர்களுடைய எண்ணம். அதுக்காக இந்தியாவுடைய கட்டமைப்பை வந்து அவங்க வந்து வலுப்படுத்திக்கிறதுக்காக இங்கே வர துவங்கிட்டாங்க. ஒன்று, பத்து வருட காலமாக நீங்கள் சொன்னீங்க பொருளாதார வளர்ச்சி நோக்கி இப்போ இருக்கக்கூடிய அந்த ஆட்சி காலத்தில் வந்து நல்லபடியாக பொருளாதாரம் வளர்ந்ததுன்னு சொல்லி சொன்னீங்க. அதுக்கு ஒரு முக்கிய காரணம் வந்து அவங்க டாலருக்கு அகேன்ஸ்டாக இருக்கக்கூடிய அவங்க கரன்சியை பத்து வருட காலமாக எந்த விதமான மாற்றங்களை செய்யாமல் வச்சிருந்தாங்க. இந்த முறை அவங்களுக்கு வரியில்லா வர்த்தக ஒப்பந்தம் கொடுத்தம்போது நீங்க வந்து உலகளாவிய அளவிற்கு உங்களுடைய டாலர் உங்களுடைய டாக்காவை வந்து அட்ஜஸ்ட் பண்ணினா மட்டும்தான் நாங்கள் இதை கொடுப்போங்கிற கண்டிஷன்ல பண்ணின காரணத்தினால இப்போ என்ன ஆகுதுன்னு சொல்லி சொன்னா, இந்தியாவின் உற்பத்தியாளர்களுக்கும் குறிப்பாக திருப்பூரின் உற்பத்தியாளர்களுக்கும் வங்கதேசத்தின் உற்பத்தியாளர்களுக்கும் விலையில் எந்த விதமான பெருமாற்றங்களும் இல்லை என்பதும், சில கார்மெண்ட்ஸ்ல வந்து நம்ம வந்து விலை குறைவாக இருக்கிறோம் அப்படிங்கிறது தான் நிதர்சனம். இந்த நிதர்சனத்தை கருத்தில் கொண்டு ஆறு மாத காலமாகவே ஒரு மாற்றங்கள் ஏற்பட துவங்கிவிட்டது. கோவிட் காலத்தை தொடர்ந்து கோவிட்க்கு ரெண்டு அலைகளுக்கு பின்பு இந்த எண்ணம் வந்து வலுப்பட்டு இருப்பதும் வந்து அதுதான் நிதர்சனம். அதுதான் இங்க நடந்துட்டு இருக்கு. ஆனா நீங்க சொன்ன மாதிரி பத்து சதவீதம் வியாபாரம் அதிகரித்தால், இப்ப திருப்பூர்ல ஆவரேஜா வந்து மாசம் வந்து மூவாயிரம் கோடி ரூபாய்க்கு ஏற்றுமதி ஆயிட்டு இருக்கு. இன்னொரு ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி அப்படிங்கிறப்ப நீங்க கேட்கறது ஐயாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் அப்படின்றது. இது வந்து ஒரு சங்கர் படத்துலயோ அல்லது ஒரு பெரிய இயக்குனர் படத்துலயோ தான் சாத்தியமே ஒழிய, பிராக்டிக்கலா பார்த்தோம்னா நிச்சயமாக சிறிது சிறிதாக முன்னேறுவோமே ஒழிய, இன்னைக்கு இருக்கிற கட்டமைப்பு நமக்கு வந்து கட்டமைப்பு இருக்கு, நம்மகிட்ட கெப்பாசிட்டி இருக்கு. ஆனா வேறு பல பல காரணங்கள் இருக்கு. நம்ம பின்தங்கறதுக்கான பல காரணங்கள் இருக்கு. ஒன்று ஆட்கள் பற்றாக்குறை, ரெண்டாவது ப்ரொடக்ஷன் எஃபிஷியன்சின்னு சொல்லக்கூடியது. கிட்டத்தட்ட இந்தியாவின் திருப்பூரின் ஆவரேஜ் ப்ரொடக்ஷன் எஃபிஷியன்சி நாற்பது சதவீதம் தான். ஆனால் வங்கதேசம் எடுத்துட்டீங்கன்னா எண்பது சதவீதம் அவங்களோடது. ரெண்டாவது எடுத்துட்டீங்கன்னா மேன் மெஷின் ரேஷியோ, ஒரு மெஷினுக்கு எத்தனை ஆட்கள் வேலை செய்கிறாங்க அப்படின்ற கணக்கு எடுத்தா திருப்பூரை பொறுத்த வரைக்கும் ஒரு மிஷினுக்கு ரெண்டு ஆட்கள் தேவை. அப்போ ஒரு பத்து மிஷின் இருக்கிற ஒரு ஃபேக்டரியில இருபது ஆட்கள் வேலை செய்யணும். இதே பங்களாதேஷ்ல பத்து மிஷின் இருக்கிற ஃபேக்டரியில பதிமூணு பேர் வேலை பார்த்தா போதும். அப்போ இந்த இடத்துல எல்லாம் வந்து காஸ்ட் ஃபேக்டர் அப்படின்றதும் எனர்ஜி ஃபேக்டர்னு சொல்லி பல விஷயங்கள் இதுலெல்லாம் உள்ளடக்கி இருக்கு. இதுலெல்லாம் நம்ம வந்து பின்தங்கி இருக்கோம். ஆனால் இன்னைக்கு இருக்க கால கால சூழல்ல இதையெல்லாம் நம்ம கருத்தில் கொண்டு பல முன்னெடுப்புகளை எடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். அது மூலியமா வந்து நம்ம வந்து கட்டாயமா வந்து ஒரு பெனிஃபிட் அடைவோம். நமக்கு வந்து ஒரு நல்ல வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. ஆனால் அதை சரியா பயன்படுத்திக்க போறோமா அப்படிங்கிறது தான் ஒரு கேள்வியா இருக்கு. நிச்சயமாக பயன்படுத்த வேண்டிய அத்தனை வாய்ப்புகளையும் நம்ம எடுத்து சொல்லிட்டே தான் இருக்கோம். நல்லது நடக்கும் அப்படின்றது நம்ம.